கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன, மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் எந்தெந்த நிகழ்வுகளில் உருவாக்கி கொடுக்க போகின்றன, சுக்கிர பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படுத்தக்கூடிய அதிரடியான மாறுதல் எண்ணி மூன்றே நாளில் தங்களுடைய வாழ்வில் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான அமைப்பை ராசியின் அதிபதியான சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். திருக்கணிதத்தின்படி பாதசனியாக அமர்ந்து விட்டார். வாக்கியத்தின்படி ஆட்சி பலம் பெற்று ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் அவரது நட்பு கிரகமான ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. எனவே நிழல் கிரகமான ராகுவுடன் ராசியின் அதிபதியான சனி இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான நெருக்கடிகளையும் சிரமங்களையும் விளக்குவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், காரிய தடைகள், சிக்கல்கள் என எதுவாக இருந்தாலும் இந்த வேளையில் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல மாற்றங்களையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழலை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் திட்டவட்டமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் சிக்கல்களை ஏற்படுத்தி வரக்கூடிய பல நிகழ்வுகளை விலக்கி இனி நல்ல மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது ராகுவுடன் இணைந்து ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்று வாக்கியஸ்தானத்தில் வலம் இருந்தாலும் இறுதி தருவாயில் வலம் வருவதால் ஏழரை சனியில் பாதி தூரத்திற்கு மேல் கடந்த சூழலில் இனி வரக்கூடிய தருணங்களில் நெருக்கடிகளும் சிரமங்களும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு விலகுவதால் நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் நீ வரக்கூடிய ஒவ்வொரு வேளையிலும் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு அடுத்தடுத்து நல்ல வாய்ப்பிற்கும் சந்தர்ப்பத்தையும் எளிதில் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை தேடி இந்த வேளையில் வருகிறது. ஏனென்றால் ராகு சனி இணைந்திருப்பது மட்டுமல்லாது முற்றிலுமாக மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேதுவை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக அஷ்டமத்தை விட்டு முற்றிலுமாக விலகி சப்தமத்தில் அமர்ந்து விட்டார். ஜென்மராசியை பார்க்கிறார். எனவே கேதுவின் அமைப்பு மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்களை தவிர்ப்பதோடு அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்கள் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகுவதோடு முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாகவும் இந்த வேலை அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். இந்த நிழல் கிரகமான ராகு கேது மற்றும் சனியின் அமைப்பை காட்டிலும் மிக பெரிய அளவில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வலம் வருகிறாருங்க. குரு ஐந்தில் இருப்பது உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு ஐயமின்றி பல பணிகளை நிறைவாகவும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் அற்புதமாக சந்திக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் பொருளாதார ரீதியான வாய்ப்புகளும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசியின் மீது அபரிவிதமாக கிடைப்பதும் மிகப்பெரிய அளவிலான வரப்பிரசாதமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேலையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய குரு பகவான் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் எண்ணி மூன்றே நாளில் நல்ல மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகள் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்க போகின்றன. மிகவும் வலிமை வாய்ந்த கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்கும் போது நிச்சயமாக எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே சந்திப்பதற்கான யோகம் இந்த வேளையில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ராசிக்கு பகை கிரகமாக இருந்தாலும் கூட இந்த வேளையில் செவ்வாய் மிகவும் வலுவாக அற்புதமான அமைப்பில் ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் வலம் வருகிறார். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் சிக்கல்கள் உறுதியாகவே கட்டுக்குள் வருவதோடு புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் தடை தாமதம் இல்லாமல் உறுதியாகவே வெற்றியை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகுவதால் மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தடைதாமதம் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறது. நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்குவதோடு உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொடர்ந்து பல தடை தாமதங்களையும் சிக்கல்களையும் சந்தித்து வந்த உங்களுடைய வாழ்வில் இனி ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக தனஸ்தானத்தில் உச்சம் பெற்று இறுதி தருவாயில் வலம் வருகிறாருங்க சுக்கிரன். இந்த வாரத்திற்கு பிறகு தைரியத்தில் நுழைய போகிறார். அதற்கு முன்னதாக தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றத்தை கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை, வியாபாரம், உத்தியோகம் என பல பணிகளில் நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல பல வாய்ப்புகள் உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரன் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் மிக வலுவாக சந்திரனை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்தும் அதற்கு பிறகு ஐந்தில் குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆறில் உச்சம் பெற்றும் வலம் வருகிறார். சந்திரன் பல்வேறு வகையான துரிதமான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளையும் சிரமங்களையும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து விளக்குகிறார். அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய மிக அற்புதமான முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என அனைத்துமே தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலைச்சலும் உடல்நலம் சார்ந்த தொல்லைகளிலும் நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேலை அமைவதால் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் எவ்விதமான சிரமமும் சிக்கலும் இன்றி இனிதாக கிடைப்பதற்கான நல்ல பல சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.